కిలనే పోయ నాట ముద్దు ఇలా నాట నాట నీకు బయితున్నా నీకు తీయను ను వాలే నిక్కుని అమ్మ వాయిచే పాప నిన్న அையமா சப்பா பை பத்தற ரெப்படி ஜியா பசிடா ஜியா பசிதா ஜியா பசிதா நீ குடிச்சாயா என்ன பசி ஏகவல்ல பச்சின்னா பச்சின்டிலா பச்சின் நீ வர போஸ்கவச்சனா ஆ பச்சின்டா அரை அம்மா சை பை அம்மா ஊதுநீர்க்குச்ச கட்டட்டம் அம்மா ஊதுநீர் எதுமா செப்யா செப் செக்கெட்டாம்புல செப் செப்